ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியர் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தேவசேனா இருந்துட்டு எனக்கு வந்து அடுத்த இயரிங்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து நிறைய சாட்சிகள் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி ஆகணும் மல்லி. அதுக்காக வந்து நம்ம வந்து நிறைய ஓட வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து நீ ஜெயிக்க வேண்டிய கேஸ் அல்ல, இதை நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா வந்து பயங்கரமாக வந்து மல்லியை வந்து புஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து ரேணுகாவுடைய டெத் ரிப்போர்ட் வந்து வேணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த ரஞ்சிதா வந்து அடுத்த இயரிங்கில் வந்து கூட்டிகிட்டு வந்து எப்படியாச்சும் வந்து குறுக்கு விசாரணை வந்து பண்ணி அவளை வந்து அவள் வாயாலே வந்து இல்லை விஜய் வந்து கொலை பண்ணலை அப்படின்ற வார்த்தையை வந்து அவள் வாயால் வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து யோசிங்க, யோசிச்சு எல்லா விஷயமும் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா வந்து எல்லாத்தையுமே வந்து மல்லிக்கிட்ட வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. நீங்கள் வந்து ஒன்றுமே வந்து கவலைப்படாதீங்க, அந்த வீட்டில் தான் வந்து அந்த ரிப்போர்ட் வந்து இருக்குது, அந்த ரிப்போர்ட்டை வந்து எப்படியாச்சும் எடுத்துகிட்டு வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, நீ எப்படினாலும் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து தான் வந்து ஆகணும், அதை விட வந்து நமக்கு வந்து வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் தேவசேனாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் ஒரு பெரிய ஆப்பு வந்து வைக்கிறாங்க. அது என்னடா ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்கம் டேக்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து நாங்கள் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து வந்து வந்திருக்கோம், உங்கள் வீட்டில் வந்து ஏகப்பட்ட வந்து கருப்பு பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் அதை வந்து சோதனை பண்ணுறதுக்காக தான் வந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து வீட்டெல்லாம் வந்து அலங்கோலம் வந்து பண்ணிடுவாங்க. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்தாலே வந்து போதும், வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வந்து அவங்க வந்து டச் பண்ண முடியாது, நாங்கள் வந்து டச் பண்ணுறது மட்டும்தான், நீங்கள் வந்து எந்த பொருளையும் வந்து நீங்கள் வந்து டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து யாருமே வந்து எதுவுமே வந்து டச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாமர் வந்து வச்சுருப்பாங்க, எப்படியுமே வந்து எந்த ஃபோன் மொபைல் ஃபோனையும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து மொபைல் ஃபோனும் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணவே கிடையாது. சரி ஓகே, இதுவே வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து ரஞ்சிதா வந்து காதல் வசையில் வந்து விழ வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் வந்து பயங்கர ஒரு துடிப்பாக வந்து இருக்கார். அவர் வந்து காதல் வலையில் வந்து விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இந்த ரஞ்சிதாவும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படியாச்சும் வந்து இந்த அரவிந்தை வந்து மயக்கி நம்ம வந்து காதல் வலையில் வந்து விழ வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவலாகவே வந்து நம்ம வந்து மல்லியை வந்து எனக்கு வந்து பிடிக்காததுக்கு போன காரணம் வந்து நீங்கள் தான், உங்களை பார்த்துருந்தா ஃபஸ்ட்டே வந்து நான் வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்து இருக்க மாட்டேன், உங்களை வந்து அந்த கல்யாணத்தை அப்போ தான் வந்து பார்த்தேன், அதனால தான் வந்து கல்யாணத்தை வந்து நான் வந்து நிறுத்திட்டேன் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து நம்ம ரஞ்சிதா கிட்ட வந்து புரோடா வந்து விட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அடுத்த ஹியரிங்கில் வந்து அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் வந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வாழலாம், அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வாழட்டும் அப்படின்றதுக்காக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த விஷயத்தெல்லாம். இந்த விஷயம் எப்படியாச்சும் வந்து ஐயோ இது வந்து ஒரு ஃபேக்கான லவ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுன்னா ரஞ்சிதாவுக்கு கண்டிப்பாக வந்து அரவிந்தை வந்து உண்டில்லைன்னு வந்து பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து அரவிந்த் நீங்கள் வந்து இடம் கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்க மேலே வந்து ஃபுல் எஃபெக்ட் வந்து போடுற மாதிரி வந்து போடுங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணுங்கள். அவங்க கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வந்து திரட்டுங்க. திரட்டினா மட்டும்தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து உருப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து விஜயை வந்து வெளியே வந்து ஏதாச்சும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பண்ணுவார். அது இல்லாமல் நீங்கள் வந்து சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம், அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டே வந்து சொல்லி சொல்லலாம். இதுக்கெல்லாம் வந்து எப்படியாச்சும் வந்து மனோகரம் கூட சேர்ந்து வந்து ஹெல்ப் பண்ணணும். அதுக்கப்புறம் மல்லியும் வந்து ஹெல்ப் பண்ணணும். இவங்க எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம அரவிந்த் வந்து உருப்பட முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர் அவருடைய வளர்ச்சிக்கு வந்து உதவியாக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து மழையே இல்லாமல் பெய்யாத மாதிரி வந்து மேகம் வந்து கிளியராக வந்து தெரியுது. அதுவே வந்து நான் இப்படி திருப்புறேன் பாருங்கள் ஃபோனை, இந்த பக்கம் பாருங்கள் ஃபுல்லாக எப்படி வந்து மழை பெஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏலகிரி. நம்ம ஏலகிரியில் வந்து பயங்கரமான வந்து மழை பெஞ்சிட்ருக்குங்க. ஆனால் எங்கள் ஊரில் மட்டும் இந்த கிரவுண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒரு சொட்டு மழை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஓடுறதுக்கும் வந்து ரெண்டு பசங்க வேறு வந்துட்டாங்க. அவங்களும் வந்து பயங்கரமாக வந்து ரன்னிங் வந்து ஆர்மி வந்து போய் ஆகணும், நம்ம வந்து நாட்டை வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து முழு முயற்சியோடு வந்து பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேர் வந்து இந்த டைமில் மார்னிங்கும் வந்து ஓடுறாங்க, ஈவினிங்கும் வந்து ஓடுறாங்க. இரண்டு நேரமும் வந்து நல்ல ஒரு ரன்னிங் பயிற்சி, ஒரு ஃபிசிக்கல் பயிற்சி வந்து எடுத்து அவங்க வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து இந்த நாட்டை வந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு முழு முயற்சியை வந்து போடுறாங்க. அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் வந்து சொல்லி சொல்லிவிடுங்க. எங்கள் ஊருக்கும் வந்து மழை வரணும் அப்படின்றது வந்து நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக் வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து விட்டுருக்காங்க. அதே மாதிரி திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்னா திருப்பத்தூரில் மட்டும்தான் வந்து மழை பெய்யுதே தவிர மற்றபடி மற்றபடி வந்து சுற்று வட்டாரத்தில் வந்து எந்த இடத்துலையுமே வந்து மழை பெய்யலைங்க. எங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. நாங்கள் வந்து இருக்கிற இடத்துல வந்து மழை பெய்யலையா, இல்லை நாங்கள் வந்து இல்லாத இடத்துல தான் வந்து மழை பெய்யுமா எப்படின்றது நிறைய பேர் வந்து சொல்லி சொல்லுவாங்க. நீ வந்து ஊரில் இல்லாதனால தான் நான் வந்து மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை நாங்கள் வந்து ஊரில் இருக்கிறதுனால வந்து எங்கள் ஊரில் வந்து மழை வரலையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கே வந்து ஒரு கேள்வி வந்து உண்டாகுதுங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லி சொல்கிறது தான். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து டேரக்டர் வந்து பயங்கரமாக வந்து கதையை வந்து எடுத்துகிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. இப்போ தான் வந்து கதையில் வந்து பயங்கரமான ஒரு தீப்பொறி வந்து கிளம்புதுங்க. எப்போ ஒரு சின்ன தீக்குச்சி வச்சு மட்டும் போ போட்டால் போதும், நம்ம மல்லி வந்து கப்புன்னு வந்து குப்புன்னு வந்து பிடிச்சிக்கிறாங்க. நம்ம விஜய்க்கு வந்து நல்ல நம்பிக்கை வந்து வந்துருச்சு, எப்படியாச்சும் வந்து நம்மளை வந்து வெளியே எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, சி you, tata.